நாம் எந்த சூழ்நிலை இருக்கும் போது ஆண்டவர் நம்மை எப்படி அழைத்திருக்கிறார். இங்கே நாத்தான்வேலை குறித்து பார்க்கும்போது கூட பிலிப்பு என்ன செய்யறாருன்னா வந்து இந்த நாத்தான்வேலை இயேசுவிடம் அழைத்து கொண்டு வருகிறார். நாற்பத்தி ஆறாம் வசனத்தை போட்டிருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவிடம் வந்து பார். நாத்தான்வேலுக்கு ஒரு டவுட் என்னன்னா வந்து நாசரேத்திலிருந்து ஏதாவது ஒரு நன்மை உண்டாகுமா, அற்புதம் நடக்குமா என்று தெரியலையே என்று யோசிக்கிறான் இந்த நாத்தான்வேல் வந்து. அதுக்கு சொல்றாரு பிலிப்பு வந்து, நீயே வந்து என்ன பண்ணு, அவரை பார். சில நேரங்கள்ல வந்து நம்ம சொன்ன யாருக்கும் புரியாது. ஆமென். சொன்ன யாருக்கும் புரியாது. நேரா பார்த்தாதான் நமக்கு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க. ஒரு மனுஷனை குறித்து நம்ம எப்படி தெரிஞ்சுப்போம்? யார்